வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்த அடுத்த புதிய கட்சி அடித்து நொறுக்கும் முதலமைச்சர் Stalin, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள்.
அதில்
அப்படி திமுக கூட்டணியில் தற்போது இணைந்துள்ள புதிய கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களுக்கும் குறைவான நாட்கள் இருப்பதால் தமிழ்நாடு அரசியல் களம் தற்போது பரபரப்பாக இயங்கி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக இந்த முறை 4 முனை போட்டி ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கிவிட்டனர்.
மற்றொரு
மற்றொரு பக்கம் அனைத்து கட்சிகளும் தீவிரமாக கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றனர். தற்போதைய நிலையில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியே மிகவும் வலிமையாகவும் உறுதியாகவும் இருந்து வருகிறது.
அதாவது
அதாவது கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த அதே கட்சிகள் தற்போது வரை திமுக கூட்டணியிலேயே நீடிக்கின்றன. அது மட்டுமல்லாது தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகளும் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்துள்ளன. இதன் காரணமாக மேலும் திமுக கூட்டணி மிகவும் வலிமையாகவும் உறுதியானதாகவும் மாறியுள்ளது. முக்கியமாக இதே திமுக கூட்டணி நீடிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பல்வேறு சிறிய சிறிய கட்சிகளும் அமைப்புகளும் தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் நடிகர் mansoor aligan அவர்களும் திமுக கூட்டணிக்கு தனது ஆதரவை தெரிவித்துள்ளார்.
அந்த அதாவது
அதாவது கடந்த 2024 லோக்சபா தேர்தலில் வேலூர் தொகுதியில் mansoor aligan அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டார்.
இந்திய
இந்திய ஜனநாயக புலிகள் என்ற பெயரில் அவர் கட்சியை நடத்தி வந்தாலும் அதற்கு தேர்தல் ஆணையம் ஒப்புதல் அளிக்காததால் சுயேட்சையாக mansoor aligan அவர்கள் போட்டியிட்டார்.
அவருக்கு
அவருக்கு அப்போது பலாப்பழம் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பலாப்பழம் சின்னத்தில் வாக்கு கேட்டு வேலூர் தொகுதி முழுவதும் தீவிரமாக பிரச்சாரம் செய்தார் mansoor aligan.
மேலும்
மேலும் தேர்தலுக்கு முன்னதாக பிரச்சாரத்தின் கடைசி நாளன்று மன்சூர் அலிகானுக்கு நெஞ்சுவலி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
பின்னர்
பின்னர் சென்னையில் மேல் சிகிச்சை பெற்று அவர் குணமடைந்து வீடு திரும்பினார். இந்த நிலையில்தான் தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவிற்கு தனது ஆதரவை தெரிவித்துள்ளார் mansoor aligan.
இன்றைய
இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த mansoor aligan அவர்கள் பாஜகவை ஆதரிக்கும் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் பாசிச சக்திகள் தான் என்றும் திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்றும் சட்டசபை தேர்தலில் திமுகவை ஆதரித்து கால்தளம் பதியும் அளவிற்கு பிரச்சாரம் செய்வேன் என்றும் mansoor aligan அவர்கள் தெரிவித்துள்ளார்.
திமுக ஏற்கனவே
ஏற்கனவே வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணிக்கு தான் தங்களது ஆதரவு என்று பல்வேறு சிறிய கட்சிகள் அறிவித்து வரும் நிலையில் தற்போது இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் mansoor aligan அவர்களும் திமுகவிற்கே தனது ஆதரவு என்றும் சட்டமன்ற தேர்தலில் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் திமுகவிற்காக பிரச்சாரம் மேற்கொள்வேன் என்றும் அறிவித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
தற்போது வரும்
பெரிய கட்சிகள் மட்டுமல்லாது தொடர்ந்து பல்வேறு சிறிய சிறிய கட்சிகளும் 2026 சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
2020